கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பல்லு போன கிழவன் தொடங்கி பச்சை குழந்தை வரைக்கும் ஒரு படத்தை இவ்வளவு கேவலமாக கழுவி ஊற்றி எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்லை. இந்திய சினிமா வரலாற்றில் எவ்வளவோ மொக்க படங்கள், மகா மட்டமான படங்கள், தரம் தாழ்ந்த படங்கள் வந்திருக்கு. அந்த படங்கள் கூட இந்த தக்லை படத்துக்கு கிடைச்ச மாதிரியான விமர்சனம் கிடைக்கவே இல்லை. பொதுவாக ப்ளூ சட்டை மாறன் வந்து ஒரு ரிவ்யூ கொடுக்குறாரு அப்படின்னா, it's me Prashanth இருக்காப்புல நம்ம சகோதரர், அவர் வந்து பாசிட்டிவாக கொடுப்பாரு. இவர் நெகட்டிவாக கொடுக்குறாரு, அவர் பாசிட்டிவ் கொடுப்பாரு. ஒரு ஒரு சில நல்ல விஷயங்களை பேசுவார். ஆனால் கமல் ரசிகராக இருக்கக்கூடிய பிரசாந்தே இந்த படத்தை எடுத்த உடனே அடிச்சிட்டாப்ல, அடி பிச்சுட்டாப்ல. யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, டீ கோட் இந்த படத்தில் என்னையா இருக்கு பேசுறதுக்கு அப்படி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தில் விமர்சனம் கொடுத்த ஒருத்தராவது யாராவது ஒருத்தர் பாசிட்டிவாக சொல்லியிருப்பாங்கங்க. சிம்பு ரசிகர் யாராவது ஒருத்தர் பாசிட்டிவாக சொல்லியிருப்பாரு, கமல் ரசிகர் யாராவது பாசிட்டிவாக சொல்லியிருப்பாங்க. பார்த்தா யாருமே பாசிட்டிவாக சொல்லலை, எல்லாமே நெகட்டிவ். பி பாசிட்டிவ் வாரீங்க, பி பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் நாங்கள் இருந்துக்கிறோம், படத்தில் பாசிட்டிவ் இருந்தால் தானே ஏதாவது சொல்ல முடியும்னு சொல்லி யாரும் பேசலை. ஒட்டுமொத்தமான படமும் மிக மோசமாக தோல்வி அடைந்திருக்கு நாமெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த படத்தை ஏன் இந்த படக்குழு எடுத்ததோ அதை அவர்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு விசாரித்து பார்க்கும்போது இந்த படத்தில் சின்னவர் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் வருது. யாரு கதாபாத்திரம்? நடிகர் கமலஹாசனுடைய கதாபாத்திரம் பேர் இந்த படத்தில் சின்னவர். அவர் பேர் தான் ரெங்கராய சக்திவேல் நாயக்கர்னு ஒரு பேர் இருக்க, ஏன் நாயக்கர்னு கூப்பிடல? நாயகன் படத்தில் அவர் நாயக்கரன் நாயக்கரன் கூப்பிடுவாங்க, இல்லை வேல் நாயக்கர்னு கூப்பிடுவாங்க, சக்திவேல்னு கூப்பிடுவாங்க. அவர் பேர் ரெங்கராய சக்திவேல் நாயக்கர். ஒன்று நாயக்கர்னு கூப்பிட்டுருக்கணும், இல்லை வேலுன்னு கூப்பிட்டுருக்கணும், இல்லை சக்தின்னு கூப்பிட்டுருக்கணும், இல்லை சக்திவேல்னு கூப்பிட்டுருக்கணும், இல்லை ரெங்கராஜான்னு கூப்பிட்டுருக்கணும், இல்லை ரெங்கான்னு கூப்பிட்டுருக்கணும், இல்லை ராஜான்னு கூப்பிட்டுருக்கணும். ஆனால் ஏன் சின்னவர்னு கூப்பிடுறாங்க? படத்தில் இவரை சின்னவர்னு கூப்பிடுறதுக்காகவே பெரியவர்னு ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கணும்ல. அப்போ உங்களுக்கு அண்ணனா ஒருத்தரை போட்டிருக்காங்க, நாசரை. நாசரை யாராவது படத்தில் பெரியவர்னு கூப்பிட்றாங்கன்னு பார்த்தா கூப்பிடலை. பெரியவர்னு ஒருத்தரை கூப்பிட்டா தான் சின்னவர்னு ஒருத்தர் இருப்பார். ஆனால் பெரியவர் படத்தில் இல்லை, ஆனால் சின்னவர்னு இவரை கூப்பிடுறாங்க. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு யாரை சின்னவர்னு கூப்பிடுறாங்கன்னா, அவங்க அவங்களுக்குள்ள கூப்பிடுறாங்கன்னா தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சின்னவர்னு கூப்பிடுறாங்க. படத்தில் சின்னவர்னு கதாபாத்திரத்தை வச்சு அவர் ஒரு கதை நாயகனாக காட்டும்போது அந்த சின்னவருடைய மனசு குளிரும். சின்னவருடைய மனசை குளிர வச்சா அங்கே எல்லாமே கிடைக்கும். இப்போ எப்படி எம்பி சீட்டு கிடைச்சிருக்கோ அது போல் எல்லாமே கிடைக்குங்கிறதுக்காக ரெட் ஜெயண்ட் இந்த படத்தில் நிறைய பணத்தை போட்டதுனால அவருடைய மனசை குளிர வச்சு அடுத்தடுத்து ரெட் ஜெயந்துடைய தயாரிப்பில் இன்னும் பல இந்தியன் த்ரீ போல, தக் லைஃப் டூ போல பல படங்களை எடுத்து தமிழ் சினிமா ரசிகர்களை மண்டையை பிச்சுக்க வைக்கணும் அப்படிங்கிற உன்னதமான நோக்கத்திற்காக இந்த படத்தில் சின்னவருங்கிற பேரை வச்சிருக்காரு. அதாவது இந்த படம் இருக்கு இல்லையா, நம்ம பதினாறு வயதிலே படத்தில் ரஜினிகாந்துடைய காலை கமல் அமுக்குவாப்புல. இப்போ முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு உதயநிதி ஸ்டாலினுடைய காலை கமல் அமுக்க ஆரம்பிச்சிருக்காரா அப்படிங்கிற கேள்வி இந்த படத்தின் மூலமாக உருவாயிருக்கு. இந்த படம் என்ன நோக்கத்துக்காக எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்பெல்லாம் படம் என்ன நோக்கத்துக்காக எடுக்கிறாங்கன்னா, பெரும்பாலான பெரிய படங்கள் கருப்பு பணம் இருக்குது, நிறைய பணம் டாஸ்மாக்கில், ரேஷன் கடையில் பல முறைகேடு செஞ்சு சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. இந்த பணத்தை ஒயிட்டாக மாற்றணும். ஒயிட்டாக மாற்றணும் எப்படி மாற்றுறது? ஈஸியாக மாற்றுறதுக்கிற ஒரே துறை சினிமா துறை. சினிமாவில் ஒரு படம் மோசமாக மட்டமாக தோல்வி அடைஞ்சால் கூட இரநூறு கோடி ரூபாய் லாபம்னு சொல்லி எடுத்துக்கலாம். இரநூறு கோடி ரூபாய் லாபம்னு சொல்லி ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு பணத்தை கொண்டு போய் ராஜ்கமலிருந்து ரெட் ஜெயண்ட் கொண்டு வந்து அதை ஒயிட்டாக மாற்றுற ப்ராசஸுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குமோ, கருப்பு படத்தை வெள்ளை பணமாக மாற்றுகிற ப்ராசஸுக்கு கமலஹாசன் இந்த படம் எடுக்க உதவியிருக்காரா அப்படிங்கிற கேள்வியும் இப்போது பிறந்திருக்குது. ஏன்னா படத்தை எடுத்து முடித்து படம் பார்த்த பிறகு கண்டிப்பாக கமலஹாசனுக்கு தெரிஞ்சிருக்கும், மணி ரத்னத்துக்கு தெரிஞ்சிருக்கும், படத்தை நடித்த அத்தனை பேர் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாருமே சினிமாவில் லெஜண்ட்ஸ். ஒரு படம் ஓடும் ஓடாது, மக்கள் ரசிப்பா ரசிக்க மாட்டாங்கன்னு கமலுக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சிருந்து எப்படி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க? ஏன்னா இவ்வளவு கேவலமாக ஒரு படத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியுது இந்த படம் தோல்வி படமாக வரப்போகுது, இந்த படம் மகா மட்டமாக மக்களால் விமர்சிக்கப்படுவது. ஆனாலும் இந்த படத்தில் ஒரு நாலு நாள் கலெக்ஷன், அஞ்சு நாள் கலெக்ஷன், பத்து நாள் கலெக்ஷன் சொல்லி காட்டி அதை வைத்து நாம் ஒரு இதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இன்னொன்று, நான் கூட நேற்று கடுமையாக மணிரத்னம் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தேன். அந்த படத்தில் சிம்பு நல்லா நடிச்சிருக்காரு, கமல் நல்லா நடிச்சிருக்காங்க, அபிராமி நடிச்சிருக்காங்க, த்ரிஷா அவங்க பங்குக்கு நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. மணிரத்னம் சொதப்பிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு படத்தில் விவேக் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுத போவார், ஒரு பேப்பர் வச்சு எழுத போவார். திடீர்னு பார்த்தா அங்கே ஒருத்தன் வந்து பில்லி சூனியம் பொம்மையை வச்சுக்கிட்டு கிறு கிறு கிறுன்னு கிறுக்குவான். அங்கே அவன் கிறுக்கு, இங்கே விவேக் கிறுக்குவாப்புல. அது மாதிரி ஒரு இயக்குனர் ஒரு காட்சியை அவர் மனதில் என்ன நினைக்கிறாரோ அதை எடுக்க விட்டாதான் அந்த இயக்குனர் நினைக்கிற காட்சியை வரும், அதை மக்கள் பார்த்து ரசிப்பான். இயக்குனர் ஒன்று நினைக்க அவர் எடுக்க போகும்போது உள்ள ஒருத்தன் கட்டையை கொண்டு போட்டு இப்படி எடுக்கக்கூடாது, இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு எடுத்தால் அந்த காட்சி எப்படி வரும்? என் கற்பனையை நான் தான் எழு எடுக்க முடியும். நான் என்ன நினைக்கிறோம் நான் எழுதணும், நான் என்ன நினைக்கிறோம் அதை நான் பேசணும். நான் சொல்லி ஒருத்தன் பேசினாலும் விளங்காது, நான் சொல்லி ஒருத்தன் எழுதினாலும் விளங்காது, நான் சொல்லி ஒருத்தன் படம் எடுத்தாலும் விளங்காது. அப்படித்தான் மணிரத்னம் இந்த படத்தினுடைய கதையை எழுதலை.
மணிரத்னமும் கமலும் சேர்ந்து எழுதியிருக்காங்க. கமல் சாதாரணமாக எழுதினாலே புரியாது, மணிரத்னமும் கமலும் சேர்ந்து எழுதுனா புரியுமா? விளங்குமா? விளங்கலை. விக்ரம் படம் எப்படி நல்லா வந்துச்சு, இந்த படம் ஏன் நல்லா வரல அப்படின்னு நம்ம விசாரித்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். லோகேஷ் கனகராஜ் கிட்ட கமல் தன்னை ஒப்படைச்சார். சார் நீங்கள் வாங்க, தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய ஸ்டைலில் ஒரு படத்தை அழகாக எடுத்தார். எந்த தலையீடும் இல்லாமல் இருந்ததுனால லோகேஷ் கனகராஜனால அந்த படத்தை சரியாக எடுக்க முடிஞ்சது. பக பகத் பாசிலேருந்து விஜய் சேதுபதிலேருந்து எல்லாருடைய பங்களிப்பு இருந்தனால அந்த படம் ஒரு மேஜிக்காக அந்த படம் ஹிட் ஆச்சு. கமலுடைய தலையீடு, கமல் மட்டும் இல்லை, எந்த நடிகர்களுடைய தலையீடு இல்லைன்னா அந்த படம் நல்லா வரும். ஒரு காலத்தில் கமலுடைய தலையீடு இந்த படங்கள் வெற்றி பெற்றிருக்கு. இப்போ குணா படத்தில் டைரக்டர் கமல் கிடையாது, ஆனால் கமலுடைய பங்களிப்பும் அவருடைய தலையீடும் இருந்தது. சந்தான பாரதியால் குணாவை எடுத்திருக்க முடியுமா? கமலுடைய பங்களிப்பு இருந்தது. தேவர் மகன் படம் இன்றைக்கு வரைக்கும் நின்று பேசுது, என்றைக்கும் நின்று பேசும் ஒரு ஆகச்சிறந்த படம். அந்த படத்தை பரதன் தான் எடுத்தாருன்னு யாராவது நம்ப முடியுமா? கமலுடைய பங்களிப்பு இருந்தது, தலையீடு இருந்தது, அதனால அந்த படம் வெற்றி பெற்றுச்சு. அன்பே சிவம், சுந்தர்சி தான் அந்த படத்தை முழுசாக எடுத்தாரு, அது அவருடைய ஐடியாலஜி தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை, கமலுடைய கருத்து இருந்தது. கயாஸ்திரியில் ஆரம்பித்து சுனாமிலேருந்து எல்லாத்தையும் பேசியிருப்பார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் வந்து பேசப்பட்டு கொண்டு படம் பெரிய அளவில் வணிக ரீதியாக வெற்றி பெறலாம் கூட அந்த படம் ஒரு நல்ல படம்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த கமலஹாசன் வேற, இன்னைக்கு இருக்கிற கமலஹாசன் வேற. கமலஹாசனுடைய தமிழ் மொழி பற்றாளராக நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் கமலஹாசனுங்கிற ஒரு படைப்பாளி இன்னைக்கு கமலே சொல்வார், ஒரு காதலா காதலா படத்தில் துடைப்பாளியாக மாறிட்டாரு. அதனுடைய விளைவு தான் இப்படி மகா மட்டமான படங்கள் வந்து கொண்டிருப்பதற்கு காரணம். ஒரு காலத்தில் பாரதி ராஜா தமிழில் கொடிகட்டி பறந்த இயக்குனர், ஏழு படங்கள் தொடர்ச்சியாக வெள்ளி விழா கண்ட படைப்பு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு பிறகாக பசும்பொன் ஓரளவுக்கு நல்ல படம்னு சொல்லலாம். பசுமொன்னுக்கு பிறகு அந்த படமே சரியாக போகலைங்கிற காரணங்கள் இருக்குது. பசுமொன்னுக்கு பிறகு ஈரநிலம், அப்புறம் வந்து தா தாஜ்மஹால், ஈரநிலம் அப்படி தொடர்ச்சியாக படம் வந்துச்சு. அது சரியாக போகலை. பாரதி ராஜா என்கிற பெரிய லிஜெண்ட்ரி டைரக்டரே கீழே விழுந்தார். பாலச்சந்தர் கிட்டத்தட்ட நூறு படங்கள் எடுத்திருக்காரு. ஆனால் கடைசியாக வந்த ஒரு ஐந்தாறு படங்கள், ஒரு பத்து படங்களை எடுத்துக்கிட்டோம்னா மிக மோசமான தோல்வியை தழுவி இருக்கிறது. அப்படி தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற பெரும்பெரும் இயக்குநர்களே ஒரு காலகட்டத்தில் தங்களால் அடுத்த தலைமுறைக்கு, புதிய தலைமுறைக்கு, இளம் தலைமுறைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அமைதி ஆயிட்டாங்க. இல்லை அப்படியே ஒரு ஆடியோ லான்ச்சு, இல்லை படத்தில் கெஸ்ட் அப்பியரன்ஸு, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விழாக்களை கலந்து கொள்வது அப்படின்னு ஓய்வு பெற்றாங்க. பா பாக்கியராஜ் எவ்வளோ பெரிய இயக்குனர், ஸ்க்ரீன் பிளேல மிரட்டுவார். ஆனால் கடைசியாக பாக்கியராஜ் எடுத்த ஒரு நாலஞ்சு படங்கள் பேர் கூட யாருக்கும் தெரியாது. பாக்கியராஜ்னா அன்னைக்கு அன்னைக்கு அப்படி அந்த ஏழு நாட்கள் தூரம் நெல்னு போச்சு, அங்கே தான் போனோம். இப்போ இல்லை. அதே மாதிரி மணிரத்னம் அப்படின்னா குரு நல்ல படம், அதுக்கு கன்னத்தில் முத்தமிட்டால் வரைக்கும் ஓகே, அதுக்கு அலைபாயுதே சிறப்பான படம். அதுக்கு முன்னாடி அப்படியே போனோம்னா அவருடைய படங்கள் எல்லாமே பேசும், ஒவ்வொரு படமும் தரமானு பேசும். ஆனால் இப்போ சம் குருவுக்கு பிறகான வந்த படங்கள் மணிரத்னமும் அவருடைய என்ன சொல்றது அவருடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளவில்லை, அதே ஸ்டைல் ஆஃப் மேக்கிங்கில் இருக்காரு. கமலும் தன்னுடைய புத்தகத்தை படிக்கிறாரு, ஏஐ டெக்னாலஜி கற்றுக்கிறாரு, புதுசு புதுசாக படிக்கிறாரு. அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக மக்கள்கிட்ட கொடுக்கணுங்கிற குழப்ப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இவங்கள் தங்களை மறுபரிசீலனை செய்து கொள்ளணும். இல்லைன்னா இளைய தலைமுறை புதிய தலைமுறை இயக்குநர்கிட்ட தங்களை நம்பி ஒப்படைக்கணும். ஒரு சின்ன பையன் திருச்சியிலேருந்து கிளம்பி போய் யாருக்கிட்டையுமே அசிஸ்டன்ட் டேரக்டராக இல்லை, மணிரத்னம் போல தான் அவனு வந்திருக்கிறான், யாருக்கிட்டையுமே அசிஸ்டன்ட் டேரக்டராக இல்லை. ஒரு சின்ன பையன் மொத்தமே எட்டு கோடி ரூபா பட்ஜெட்டு, இரநூறு கோடி ரூபா பட்ஜெட்டு போட்ட இந்த தக் லைஃப் எங்க வெறும் எட்டு கோடி பட்ஜெட்டில் சசிகுமார் சிம்ரனை வச்சு புது புது நடிகர்களை வைத்து எம் எஸ் பாஸ்கரை வைத்து ஒரு சின்ன தெருவுக்குள்ள ரெண்டு வீட்டுக்குள்ள ஒரு படத்தை எடுத்து இன்னைக்கு வரைக்கும் படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் நின்று பேசுது. டூரிஸ்ட் ஃபேமிலி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய குடும்பங்கள் அந்த படத்தை கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறது. சமூக வலைதளங்கள் அந்த படத்துக்கான மதிப்பு ஏறி போயிருச்சு. அப்படி வந்து தரமான படைப்பு வருது. கோமாளி லவ் டுடே அது வேற ஒரு ஜானரா இருந்தால் கூட பிரதீப் ரங்கநாதங்கிற ஒரு இயக்குனர் அப்படியே வேற மாதிரி கொண்டு போறாரு. அப்படிப்பட்ட இயக்குனர் வந்துட்டாங்க. ஏன் வெற்றிமாறன் நம்பி கமல் தன்னை ஒப்படைக்க முடியாதா? மாரி செல்வராஜை கூட்டு பேசி ஒப்படைக்க முடியாதா? இல்லை ராம்கிட்ட பேசி ஒரு நல்ல படைப்பை கொடுங்க பேசுவோம் அப்படின்னு உட்கார முடியாதா? இப்படி எவ்வளையோ படைப்பாளிகள் தமிழ் சமூகத்தில் தமிழ் சினிமாவில் இருக்கும் பொழுது கமலஹாசன் தன்னை ஒரு இரநூறு கோடி ரூபா ஒரு போடக்கூடிய இடத்துக்கூடிய கமலஹாசன் இவ்வளவு மட்டமான, அதாவது எந்த சமூக நோக்கமும் அந்த படத்தில் இல்லைங்க, எந்த சமூக நோக்கமும் இல்லை. அன்னைக்கு இந்த திரிஷா குறித்து பல பேர் வந்து பல விதமாக எழுதுறாங்க. ஆனால் அது எல்லாமே என்னன்னா இந்த படம் சொல்ல வர செய்தி. ஒரு பக்கம் அபிராமிட்ட உருகி உருகி வந்து தொண்ணூறு வயசுல உன் கூட ஒரு காணி நிலத்துல வாழணும்னு சொல்ற கமலஹாசன் அடுத்த சீன் கட் பண்ணா திரிஷாவுக்காக போயிட்டு கோவால நிற்கிறார் அப்படின்னா என்னையா இருக்குது? அப்போ கமல் பேசுன வார்த்தையில கமல்கிட்டே உண்மைத்தன்மை இல்லையே. நாயகன் படத்துல கமல் ஒரே மனைவி இறந்து போயிடுவாங்க, அவங்களுக்காக கடைசி வரைக்கும் நிற்பார்ல. அப்படி ஒரு நாயக பிம்பத்தை உடைச்சி சுக்கு சுக்காக்கி கமலுடைய பர்சனல் கேரக்டர் எப்படி வந்து போகுது, படத்துலையும் ஒரு கேரக்டரை கேள்விக்குறியாக்கணும் மூலமாக தமிழ் சமூகத்திற்கும் ஒட்டுமொத்தமான இந்திய சமூகத்துக்கும் மணிரத்னமும் கமலும் என்ன சொல்ல வர்றாங்க? மகன் போலவே வளர்த்த சிம் சிலம்பரசன் அப்பா வச்சிருந்த அப்பா வச்சிருந்த ஒரு ஒரு நாயகிய அப்பாவை கொண்டுட்டு அவளை அபகரிக்கும்னு நினைக்கிறது எவ்வளோ கேவலமான கதை. எழுபத்தஞ்சு வயசுல இருபத்தஞ்சு வயசு பையன் இருக்கான், எழுபத்தஞ்சு வயசுல ஒரு அப்பா இருக்காரு. தனக்கு பொண்ணு பார்க்க சொன்னால் அப்பா வந்து அவனுக்கு பொண்ணு பார்த்துக்கன்னு சொல்லி நேற்று காலையில தான் ஒருத்தன் கத்தியை கொடுத்து வச்சிருக்கான். இதுதான் தமிழ் சமூகம். எனக்கு பொண்ணு பார்க்க சொன்னால் அந்த பொண்ணை உனக்கு பார்த்துருக்க நீ அப்படின்னு போய் குத்திட்டு வந்துட்டான். அப்படி ஒரு சமூகம் இருக்கு. இவன் அப்பா ஜெயிலுக்கு போனவுடனே மகன் அப்பா வச்சிருந்த பெண்ணை போயிட்டு லவட்டிட்டு வர்றான். ஏன்னா அந்த பொண்ணு எனக்கு தான் சொந்தங்கிறான். இப்போ அந்த பொண்ணு இவன் கூட ரெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு திருப்பி அவங்க அப்பா திரும்பி வந்தோடனே நான் அப்பா கூட போனேன்னு சொல்லி அது நிற்கிது. ஐயோ, இது ஒரு கதைன்னு எடுத்து இதை சமூகத்துக்கு படைச்சாங்கன்னா இவங்களுக்கு மண்டைக்குள்ள என்ன அழுக்கு இருக்கு பாருங்க. த்ரிஷா சொல்லுவாங்க நான் அழுக்காயிட்டேன்னு. த்ரிஷா அழுக்காகலை, அழுக்கு மணிரத்ன மண்டைக்குள்ளேயும் கமல் மண்டைக்குள்ளேயும் இருக்கு. திரைப்படம் என்பது பொழுதுபோக்கிற்காக தான், அது ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியா தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதில் குறைந்தபட்ச சமூக அக்கறை இருக்கணும்ல. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் Kaala, Kabali, Vettaiyan, two point zero தொடங்கி ஒவ்வொரு படங்களுமே ஏதோ ஒரு வகையில் சமூக அக்கறை கொண்ட படங்கள் தான். இப்போ கமலும் இந்தியன் டூலாம் சமூக அக்கறை படம் எடுத்தார். ஆனால் எதை எப்படி எடுத்து வச்சாங்க நம்ம எல்லாரும் பார்த்தோம். எப்படி வந்து மணிரத்னோட பேனா வச்சு கிறுக்கி கிறுக்கி வச்சார கமல், இவர் பேனாவை எழுத இவர் பிடிச்சிக்குவார் போல இருக்கு, பிடிச்சிக்கிட்டு எழு, இப்படி எழுது இப்படி எழுது அப்படின்னா எப்படி வரும்? அதே மாதிரி சங்கர் பேனாவை எழுத சங்கர் பேனாவை இவர் பிடிச்சிக்கிறது, பிடிச்சிட்டு இப்படி எழுது, ஆ இப்படி போட்டாதான் இப்படி போடு அப்படின்னா முடிஞ்சுச்சு. அதான் அதுதான் விவேக்குடைய ஸ்கிரிப்ட் எழுதும்போது அங்கே ஒரு துணி பொம்மை வச்சு ஆட்டுற மாதிரி ஒவ்வொரு டேரக்டரும் எழுதும்போது அவன் கையை பிடிச்சிக்கிட்டா அவன் எப்படி சுதந்திரமாக படம் எடுப்பான்? இவருடைய கருத்தும் எடுக்கப்படாமல் அவருடைய கருத்தும் எடுக்கப்படாமல் கேமராமேனுக்கு இன்னொரு டெலிவரி ஆகி கேமராமேன் ஒரு பக்கம் எடுத்து மியூசிக் டேரக்டர் ஒரு பக்கம் மியூசிக் போட்டு நடிகர் ஒரு பக்கம் நடிச்சு தக்லை படத்துலலாம் இஷ்டத்துக்கு வசனத்தை பேச வச்சிருக்காங்க. வசனம் எழுதலை, சிம்பு நீங்கள் பேசுங்க அப்படின்னு. என்னத்தை பேசுறது, ஏதாவது பேசியா அப்படின்னு சிம்புவும் திரிசா உட்காந்து கடைக்கரில் பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன செய்யணுங்கிற, இப்போ என்ன செய்யணுங்கிற, இப்போ என்னதான் உனக்கு செய்யணும், இப்போ என்னதான் உனக்கு செய்யணும், இப்போ என்ன செய்யணும், இப்போ என்ன செய்யணும் உனக்கு, இது ஒரு டயலாக். அதாவது எனக்கு மன உளைச்சல் உண்மையிலே ஆயிடுச்சுங்க. உண்மையிலே இந்த படம் பார்த்த பிறகு நேற்று நைட்டு முழுக்க தூக்கம் இல்லாமல் கண்ணு வீங்கி கண்ணுக்கு மருந்து போட்டுருக்கேன். நல்லா இருப்பில்லடா நீங்களாம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.